ஹாய் என் அன்பு சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ரெசிபி அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரேரான ஒரு கீரையை பற்றின ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த கீரையோட பேர் குமட்டி கீரை. மழை காலங்களில் மட்டும்தான் இது கிடைக்கும். பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய இப்போ வந்திருக்கு. இதை கிள்ளி தான் எடுக்கணும். மொத்தமாக பிடுங்கி எடுத்துட்டோன்னா திருப்பி அது வராது. கிள்ளி எடுத்தோன்னா மறுபடியும் அந்த இடத்துல புது இலை வரும். நம்மளுக்கு கீரை அப்பப்போ கிடச்சிட்டே இருக்கணும், அதுக்காக தான். தோட்டம் ஃபுல்லாகவுமே இந்த கீரை தான் இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு. இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து எல்லா இடங்கள்லையும் கிடைக்கவும் செய்யாது, ரொம்ப ரேரானது தான். இப்போ ஒரு 2 இல்லைன்னா 3 தண்ணி விட்டு நல்லா கழுவணும். ஏன்னா கண்ணுக்கே தெரியாத மண் அதில் ஒட்டி இருக்கும். அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவியாச்சு. பொடியாக கட் பண்ணிக்கலாம். வேர் மட்டும் இல்லாமல் அப்படியே தண்டோட கூட போடலாம், ஏன்னா அது சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அப்படியும் போடலாம், நறுக்கியும் போடலாம், உங்கள் விருப்பம். இப்போ ஒரு கடாயில் ஊற வச்ச துவரம்பருப்பு, சிறு பருப்புன்னா இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட துவரம்பருப்பு இருந்ததுனால அதை நான் போட்டுக்கிட்டேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூனு சீரகம், உப்பு கொஞ்சம், புளி, பூண்டு, வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி. இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு. அரை வேக்காடு. இந்த டைமில் கழுவி வச்ச அந்த கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இனி கிளறி விடுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கீரையை விட பருப்பு அதிகமாக தெரியும்.
ஆனால் அது நல்லா வேக வச்சதுக்கப்புறம் பாருங்கள், கீரை தான் அதிகமாக தெரியும். இப்போ நல்லா கடைஞ்சி விட்டுறணும். இது வந்து குழம்பு பொடி, அப்படி இல்லைன்னா சாம்பார் பொடி தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தாளித்து கொட்டினா முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.